சிறந்த நடிகராகவும் தேமுதிக தலைவராகவும் இருந்த மறைந்த விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் அவரது குரு பூஜை நாளாக அறிவிக்கப்பட்டு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் விஜயகாந்தின் சமாதியில் நினைவஞ்சலி மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் அஞ்சலி செலுத்திய காட்சிகளை காண்கிறோம்.
போட்டோகிராஃபர் நான் போட்டோகிராஃபர்னா கொஞ்சம் சைடில் போயிட்டுனா. யார் யார் ஏப்பா தம்பி நீ தானா? எதுக்குப்பா இது மாதிரி பண்ற? ஃபுல்லா உள்ள வந்து நிற்கிற நீ. வா வா வா.
அனைத்து கட்சிகளை சேர்ந்த, அதாவது நாங்க நேரடியாக சென்று பத்திரிகை கொடுத்த அத்தனை கட்சி தலைவர்களும், congress கட்சியில செல்வ பெருந்தகை உட்பட, அதே போல Seeman உட்பட அனைத்து தலைவர்களும் இன்னைக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ட்விட்டர்ல தமிழகம் முழுவதும் இருக்கும் அனைத்து தலைவர்களும் கேப்டன் அவர்களுக்கு ட்விட்டர் மூலமாக அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இன்னைக்கு காலையிலிருந்து இப்போ நம்ம ஆறு ஆறே கால் ஆச்சு, இப்போ வரைக்கும் தொடர்ந்து மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க, இன்னும் வருவ வர இருக்காங்க. கேப்டன் மேல அவங்க வச்சிருக்கிற அந்த அன்பு, பாசம், நம்பிக்கையின் வெளிப்பாடாக தான் இதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கேப்டன் மறைஞ்சு ரெண்டு ஆண்டு முடிஞ்சு இன்றையிலிருந்து மூன்றாம் ஆண்டு துவங்குது. இன்னும் மக்கள் யார் மனதில் இருந்தும் கேப்டன் நீங்கவில்லை என்பதற்கான அடையாளம் தான் இது. வருபவர்கள் எல்லாரும் கண்ணீர் அஞ்சலி, மலரஞ்சலி செலுத்தி கேப்டனுக்கு தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களும் இன்றைக்கு தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அதனால நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியவர்களுக்கும், ட்விட்டர் மூலம் அஞ்சலி செலுத்தியவர்களுக்கும், தொலைபேசியின் மூலம் அஞ்சலி செலுத்தியவர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்துல அனைவருக்குமே நாங்க தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா கேப்டன் வந்து அனைத்து ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு தலைவர், அனைவர் மனதிலும் நீங்கா இடம் பிடித்தவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு, மதங்களுக்கு அப்பாற்பட்டு அனைவராலும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக கேப்டன் அவர்கள் இருக்கிறதுனால தான் இந்த அஞ்சலி தலைவர் அவர்களுக்கு தொடர்ந்து மக்களால செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பத்திரிகை நண்பர்களாகி நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனவே வாழ்ந்தாலும் கோடி, மறைந்தாலும் கோடின்னு சொல்லுவாங்க. மக்கள் மனதில் நிலைத்து நிற்பவர் நமது கேப்டன் அவர்கள். அதனால் தான் செய்த நல்ல திட்டங்கள், உதவிகள், சமூக பணிகள், நடிகராக இருந்த போதும் அரசியல் தலைவரான பிறகும் தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் மக்களுக்கு செய்து கலைத்துறை நிலை இருக்கிறவங்களுக்கும் அரசியல் துறைக்கு வந்த பிறகும் அனைவருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை தலைவர் செய்திருக்கார். அதனுடைய அந்த அன்பின் வெளிப்பாடு தான் இது இன்னைக்கு. அதே போல கலை உலகிலிருந்து ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், ஸ்டண்ட் யூனியனை சேர்ந்தவர்கள் பல பேர் வந்து இன்னைக்கு கேப்டனுக்கு புகழ இன்னைக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே கேப்டன் வந்து இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிச்சிருப்பார் என்பதற்கான அடையாளமாக தான் நம்ம பார்க்கிறோம். எனவே தேமுதிக சார்பாக எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மேடம், தவெக அழைப்பு கொடுத்தீங்களா? அவங்க ரெகுலர் வேற யாருனாச்சும்?
இது ஃபிட் பண்ணிருக்காரு. கொடுத்தோம்.
நம்ம கொடுத்தோம். அவர் வந்து ட்விட்டர்ல சொல்லியிருக்காரு, கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. யாருக்கெல்லாம் நாம போய் நேரடியா கொடுத்தோமோ எல்லாருமே வந்திருக்காங்க. சென்னையில இல்லாதவங்க அவங்க ட்விட்டர் மூலியமாகவும் அவங்க கட்சி சார்பாக இருக்கின்ற நிர்வாகிகள் அனுப்பியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து எல்லா தலைவரும் கேப்டனை வந்து நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் கேப்டன். அதனால எல்லாருமே சரிசமமாக வந்து கேப்டனுக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. எனவே எல்லாருக்கும் இந்த நேரத்துல நம்ம வந்து தேமுதிக சார்பா நன்றிகளை தெரிவிச்சோம்.
மேடம், தவெக தரப்பு விஜய் அவர்கள் வரல, விடுதலை சிறுத்தை திருமாவளவனும் வரல. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா விஜய் பாத்தீங்கன்னா ஆரம்பமே வந்து விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து உள்ள கொண்டு வந்தது.
நாங்க வந்து எல்லாருக்கும் சமமா பத்திரிகை கொடுத்துட்டோம். நேற்று நம்ம எல்லாரும் பார்த்தோம், விஜய் மலேசியாவுக்கு போயிருக்காரு ஆடியோ லான்ச்சுக்காக. ஸோ மேபி அங்க இருக்காரா வந்தாரா தெரியாது. ஈவன் அவங்க வந்து ட்விட்டர்ல சொல்லியிருக்காங்க, கேப்டனுக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்காரு. ஸோ திருமாவளவனான வந்து இன்னைக்கு ஊர்ல இல்லை, எங்கேயோ வெளியே போயிருக்கிறதா அவங்க வந்து தொலை பேசியிருக்காங்க. அதனால ஒருத்தர் வரல அப்படின்றதுனால மட்டும் நம்ம வந்து அவங்க மேல தப்பா எடுத்துக்க கூடாது. ஒரு சூழ்நிலை, அவங்க வந்து ஊர்ல இருக்கலாம், இல்லாம போகலாம், பல்வேறு சூழ்நிலைகள் இருக்கு. இன்னைக்கு ஆக்சுவலி சிஎம் அண்ணன் ஸ்டாலின் அவர்களே வர வேண்டியது. நேத்து வந்து கள்ளக்குறிச்சிக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று உதயநிதி சொன்னார். அதனாலதான் அப்பா வர முடியல, நான் வந்தேன், எனக்குமே உடம்பு சரியில்லை, இருந்தாலும் நேரா வந்து அஞ்சலி செலுத்தணும்னு தான் வந்தேன்னு சொன்னார். அதனால ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலை தான், யாரும் வரக்கூடாதுன்னு யாருக்கும் நிச்சயம் இருக்காது. ஏன்னா கேப்டன் வந்து எல்லாராலையும் நேசிக்கப்பட்டவர், அதுக்காக தான் அதை சொல்றேன்.
மேடம், தினசரி அன்னதானம் அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்கீங்க. முன்ன இருந்ததுக்கு அந்த விகிதம் அப்படிங்கிறது உயர்ந்திருக்கா? அதிகமான மக்கள் பலன் பெறக்கூடிய அளவுல வந்து சாப்பிட்டு போறாங்களா? தோராயமா ஒரு கணக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு சொல்ல முடியும்?
இன்னைக்கு காலையில இருந்து நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு மோர் தென் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் பீப்புளுக்கு இப்போ வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இது இன்னைக்கு மட்டும் கிடையாது, டெய்லி நம்ம அது பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், உங்களுக்கே தெரியும். ஸோ வீக் டேஸ்ல நம்ம பார்த்தோம்னா டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட், வீக்கெண்டெல்லாம் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே எல்லாம் five thousand to seven thousand daily வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கூட தவறாமல் கேப்டனுடைய கனவு திட்டமான அந்த அன்னதானத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நம்ம தொடர்ந்து தந்துகிட்டு இருக்கோம், இனியும் தருவோம். அது மட்டும் இல்லாமல் கேப்டன் பிறந்த நாளுக்கு தலைவர் அவர்கள் செய்த உதவிகள், பல்வேறு விதமான உதவிகள், அதாவது எல்லா வகையும், அதாவது தொழில் செய்யறவங்களுக்கு கல்வி உதவி, திருமண உதவி, மெடி மருத்துவ உதவி, அது மட்டும் இல்லாம யாருக்கெல்லாம் வந்து என்னெல்லாம் உதவி அவங்க வந்து கேட்டிருக்காங்களோ மனு கொடுக்குறாங்க. எவ்ரிடே நீங்க பாக்குறீங்க, அந்த மனுக்களை எல்லாம் பரிசீலனை செஞ்சு அந்த மனுக்களின் பிரகாரம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இனியும் தொடரும். Not only அன்னதானம், அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான உதவிகளை நம்ம செய்துக்கிட்டு தான்.
லாஸ்ட் ஒன்று, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து ஸோ விருப்ப மனு வேட்பாளர்கள் எப்போ அறிவிக்க போறீங்க? மேனிஃபெஸ்டோ எப்போ அறிவிக்க போறீங்க? கூட்டணி குறித்து என்ன டிசைட்?
அதான் நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஜனவரி ஒன்பது மாநாடு. மாநாடுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எடுப்போம். பொங்கல் முடிச்ச உடனே நிச்சயமாக விருப்ப மனு தமிழ்நாடு முழுக்க தேமுதிக சார்பாக நம்ம வாங்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நான்காம் கட்ட சுற்றுப்பயணம் எங்களுக்கு ஒண்ணு இருக்கு, கன்னியாகுமரியிலிருந்து விருதுநகர் வரைக்கும், அதையும் நாங்க முடிக்க இருக்கிறோம். அதுக்குள் நிச்சயம் நல்ல கூட்டணி அமைத்து தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடக்கின்ற ஒரு நல்ல கூட்டணி அமைப்போம். எங்க மாவட்ட செயலாளர்கள், எங்கள் நிர்வாகிகள், தொண்டர்கள் யாரை விரும்புறாங்களோ அந்த கூட்டணியை நிச்சயம் தேமுதிக இந்த முறை அமைக்கும். தேமுதிக அங்கம் வகிக்கும் அந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும், மகத்தான வெற்றி பெறும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்றேன். நன்றி, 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 வணக்கம்.